ஐடி வேலை என லாவோஸ் நாட்டிற்கு அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர் தாம் உயிர் பிழைத்தால் போதும் என தப்பி ஓடி வந்த நிலையில் அந்த அனுபவம் குறித்து குமுதம் ரிப்போர்ட்டர் சேனலுக்கு அளித்த நேர்காணலில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. தற்போது அதே லாவோஸ் நாட்டிற்கு செல்ல வேண்டாம் என அயலக தமிழர் நலத்துறை எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறது. என்ன நடந்தது லாவோஸ் நாட்டில், எதற்காக இந்த எச்சரிக்கை? விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
ஆபாசமான படங்களை செஞ்சு வச்சிடுறாங்க ப்ரீ பிளான்டா. தேவைப்பட்டா அவங்களுடைய உணர்வுகளை தூண்டி அன்எத்திக்கல் வேலை பரவாயில்ல அப்படின்னு பார்க்கக்கூடிய இளைஞர்கள் வந்து போதைக்கு இந்த மாதிரி ப்ராஸ்டியூஷனுக்கு மயங்கி
படித்து முடித்ததும் வெளிநாட்டுக்கு சென்று வேலை பார்க்க வேண்டும், கை நிறைய சம்பளம் வாங்க வேண்டும், சொகுசு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதே இன்றைய இளைஞர்களின் கனவாக இருக்கிறது. இப்படி கனவுலகில் இருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை என ஆசை வலை விரித்து அழைத்துச் சென்று அவர்களை சட்டவிரோத ஆன்லைன் வேலைகளில் ஈடுபடுத்துவது தொடங்கி மனித சந்தையில் விற்பது, பெண்களாக இருந்தால் விபச்சாரத்தில் தள்ளுவது என்று சமீப காலமாக விபரீத நிகழ்வுகள் நடந்து வருகிறது. இந்த நிலையில் சமீப காலமாக தகவல் தொழில்நுட்ப பணி என்ற பெயரில் கம்போடியா, தாய்லாந்து, மியான்மர் ஆகிய நாடுகளுக்கு சுற்றுலா விசாவில் அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு சென்றவுடன் சட்டவிரோதமான இணையதள நடவடிக்கைகளில் ஈடுபடும்படி அவர்கள் கட்டாயப்படுத்தப்படுகின்றனர். அப்படி தனது நண்பன் மூலமாக வெளிநாட்டில் ஐடி வேலை என கூறி விசிட்டிங் விசாவில் லாவோஸ் நாட்டுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு இதுபோன்ற மோசடி கும்பலில் சிக்கிய திருச்சியை சேர்ந்த இளைஞர் சல்மான் தனக்கு நேர்ந்த துயரங்களையும் சூதாட்ட கும்பலின் அட்டகாசங்களையும் இந்திய பெண்கள் வேட்டையாடப்படுவது குறித்தும் குமுதம் ரிப்போர்ட்டர் யூடியூப் சேனலுக்கு அனுபவ பேட்டி தந்திருந்தார்.
அங்கே பார்த்தீங்கன்னா வந்து உலக நாடுகளில் இருக்க நிறைய பேர் அங்கே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே நான் வந்து பார்த்தது நிறைய இந்தியர்கள், நிறைய நிறைய தமிழர்கள் மாட்டியிருக்காங்க. அவங்களுக்குலாம் இந்த வேலையை பற்றி ஒரு எந்த ஒரு விழிப்புணர்வும் கிடையாது. அந்த வே அந்த வேலைக்கு போகணுன்னா ரொம்ப எளிதில் போயிடலாம். எந்த வித டிகிரிக்கான தேவையில்லை, எந்த வித சர்டிஃபிகேட்கான தேவையில்லை, எதுவுமே வேணாம். ஏதாச்சும் ஒரு ஆள் சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் பண்ண தெரியும், சேட் பண்ண தெரிஞ்சால் போதும், உங்களை பேசி வேலையில் அந்த வேலையில் உள்ள இழுத்து போட்டுருவாங்க. நம்ம வந்து எப்படின்னா மெசேஜில் தான் முதல்ல வந்து நம்ம பேசணும். கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வந்து மெசேஜில் பேசி பேசி கால் வரைக்கும் இம்ப்ரூவ் ஆகிற டயத்தில் அங்கே அந்த நாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அந்த ஊருடைய பெண்கள், லாவோஸில் வேலை பார்க்கக்கூடிய ச அங்கே இருக்கக்கூடிய சைனீஸ் பூர்வக்குடி பெண்கள் அங்கே இருக்காங்க. அந்த பெண்களோட பர்பஸ் என்னென்னா, இந்த மாதிரி நம்ம பே நம்ம வந்து நம்பர் வாங்கி இதெல்லாம் நம்ம பண்ணுற இவங்கள்ட்ட இவங்க பேசணுன்ற பட்சத்தில் அந்த கால் அட்டன் பண்ணி இவங்க வந்து டேரெக்டாக பேசுவாங்க, பெண்களே டேரெக்டாக பேசுவாங்க. அப்படி இருக்கப்ப எந்த ஒரு சந்தேகமும் வராது. அதுக்கெலாம் அவங்கள வந்து பயன்படுத்திக்கிற மாதிரி எல்லாமே வந்து ப்ரீ பிளான்டாக பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது இல்லாத ஒரு நபரை கிரியேட் பண்ணி அவங்க இருக்க மாதிரியும் அவங்களுடைய ஃபோட்டோஸு, அவங்களுடைய அந்தரங்க ஃபோட்டோஸு எல்லாமே கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே ப்ரீ பிளான்டாக
ஸோ ஆபாசமான படங்களே அனுப்புறாங்க.
ஆபாசமான படங்களை செஞ்சு வச்சிடுறாங்க ப்ரீ பிளான்டாக. தேவைப்பட்டால் அவங்களுடைய உணர்வுகளை தூண்டி பணத்தை பறிக்கிறதுக்கு அதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வந்து பயன்படுத்துகிறாங்க. அதுவும் இல்லாமல் விபச்சாரத்தை வந்து அங்கே லீகலாகி வச்சுருக்கான். அதாவது நாங்கள் தங்கக்கூடிய அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே பார்த்தா விபச்சாரம் நடக்குது, அதே லீகலாக்கி வச்சுருக்கான். அதாவது என்னென்னா, இந்த தப்பான வேலை பாருங்க, உங்களை வந்து நாங்கள் வந்து உங்களை வந்து நாங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி நாங்கள் இந்த மாதிரி விஷயங்களும் நாங்கள் வந்து தரோன்ற மாதிரி இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க. இப்படி இருக்கனால என்ன ஆகுது, ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் அன்எத்திக்கல் வேலை பரவாயில்ல அப்படின்னு பார்க்கக்கூடிய இளைஞர்கள் வந்து போதைக்கு இந்த மாதிரி ப்ராஸ்டியூஷனுக்கு மயங்கி அங்கேயே இருந்து அந்த அக்ரிமெண்ட்டுக்கு கையெழுத்து போட்டு அந்த வேலை பார்க்குற மாதிரியான சுச்சுவேஷன் ஏற்படுது.
குமுதம் ரிப்போர்ட்டர் யூடியூப் பக்கத்தில் செய்தி வெளியானதன் எதிரொலியாக இதுபோன்று இக்கட்டில் சிக்கியவர்களை மீட்டது குறித்தும் புதிதாக யாரும் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க எச்சரிக்கையையும் அயலக தமிழர் நலத்துறை வெளியிட்டிருக்கிறது. அதில் இதுபோன்று சட்டவிரோதமான இணையதள பணிகளை செய்ய மறுக்கும் நபர்களுக்கு எலக்ட்ரிக் ஷாக் கொடுப்பது, உடல் ரீதியாக துன்புறுத்துவது நடப்பதாகவும் எச்சரித்துள்ளது. மேலும் இதுவரை மேற்குறிப்பிட்ட நாடுகளில் இருந்து கடந்த வருடம் மட்டும் எண்பத்து மூன்று தமிழர்களை அயலக தமிழர் நலத்துறை மீட்டு வந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இளைஞர்களிடம் ஆசை வார்த்தை கூறி அழைத்துச் செல்லும் முகவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்குமாறும், லாவோஸ் நாட்டில் சுற்றுலா விசாவில் பணிபுரிய முடியாது எனவும், குற்றங்களுக்கு பதினெட்டு ஆண்டுகளுக்கு சிறை தண்டனை எனவும் அயலக தமிழர் துறை தெரிவித்துள்ளது. தகவல் தொழில்நுட்பம் மட்டுமல்ல, எந்த வெளிநாட்டில் எந்த வேலைக்கு செல்பவர்களாக இருந்தாலும் அது குறித்து கவனமாக இருக்க வேண்டும் என்பதே அரசு மற்றும் அனைவரின் கோரிக்கையாகவும் உள்ளது.
Sri Rangabhupathi International School, C B S E, Senji.